ஹாய், இன்னைக்கான வீடியோவில் நம்ம தமிழ் சென்டென்ஸை இங்கிலீஷில் மேக் பண்ண போகிறோம். இதுவும் ஒரு story தான், ஒரு குட்டியான அழகான ஷார்ட் story. இதை நம்ம இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணலாமா? இதை தனித்தனியாக சென்டென்ஸாக நான் பிரித்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க டிரான்ஸ்லேட் பண்ணலாம். ஒரு முறை ஒரு தந்தையும் மகனும் கோயிலுக்கு சென்றனர். ஃபர்ஸ்ட் இது என்ன ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு பாருங்க, என்ன டென்ஸ்ல இருக்கு அப்படின்னு. கோயிலுக்கு சென்றனர் அப்படின்னு இருக்கு. அப்போ பாஸ்ட் டென்ஸ் இல்லையா? ஸோ நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல தான் இப்போ சென்டென்ஸ் மேக் பண்ண போறோம். ஒரு முறை அப்படின்னா ஒன்ஸ், ஒரு முறை அப்படின்னா ஒன்ஸ். ஒரு தந்தையும், ஒரு தந்தையும் அப்படின்னா ஒரு அப்படின்றமோ தந்தை அப்படின்னா ஃபாதர், ஒன்ஸ் எ ஃபாதர். மகனும் அப்படின்னு இருக்கு. அப்பனா தந்தையும் மகனும் அப்படின்னு ரெண்டு வேர்டு இருக்கு. ரெண்டு வேர்டு உம் உம் அப்படின்னு இருக்கா? இத ஜாயின் பண்றப்போ நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? And. A father and son. ராமுவும் சோமுவும் அப்படின்னு இருந்தா ராமு அண்ட் சோமு அப்படின்னு யூஸ் பண்ணணும். இங்க தந்தையும் மகனும் இருக்கிறப்போ எ ஃபாதர் அண்ட் சன். கோயிலுக்கு சென்றனர். கோயில் அப்படின்னா டெம்பிள், இக்கு அப்படின்னா டு டெம்பிள், சென்றனர் அப்படின்னா பாஸ்ட்ல சொல்லும் போது went. Went to temple. Once a father and son went to temple. ஒரு முறை ஒரு தந்தையும் மகனும் கோயிலுக்கு சென்றனர். இந்த இடத்துல went to the temple அப்படின்னு நம்ம யூஸ் பண்ணல. ஏன் இந்த இடத்துல the use பண்ணல அப்படின்னு உங்க எல்லாருக்குமே தோணும். உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா போன வீடியோல யூஸ் ஆஃப் then comment பண்ண சொல்லியிருந்தேன். போய் அந்த வீடியோல யூஸ் ஆஃப் then comment பண்ணுங்க. கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்காக வரும். திடீரென்று கோயிலின் வாசலில் சிங்கங்களின் தூண்களை பார்த்த பிறகு மகன் கத்தினான். கோயிலோட வாசல்ல சிங்கத்தோட தூணை பார்த்து மகன் கத்தினான் அப்படின்னு இருக்கு. ஓகேவா? திடீரென்று அப்படின்னா சடன்லி அப்படின்னு நமக்கு தெரியுமா? அப்போ சடன்லி.
கோயிலின் வாசலின் தூண்களை பார்த்து பிறகு மகன் கத்தினான் அப்படின்ட்டு இருக்கு. சிங்கங்களின் தூண்களை அப்படின்னு இருக்கா? மகன் கத்தினான், மெயினா மகன் கத்தினான் கோயிலோட வாசல்ல இருக்க சிங்கங்களின் தூண்களை பார்த்த பிறகு. இப்படிதான் நம்ம இங்கிலீஷ்ல மேக் பண்ணணும். யாரு அப்படின்னா மகன், அப்போ சன். என்ன பண்ணா? கத்தினான் அப்படின்னா கத்தினான் அப்படின்னு பாஸ்ட்ல இருக்கு. கத்துறதுக்கு சவுட், கத்தினான் அப்படின்னு சொல்றப்போ சவுட்டட், சன் சவுட்டட். ஏன் கத்துனான் அவன்? வாசல்ல இருக்க, கோயிலோட வாசல்ல இருக்க சிங்கத்தோட தூண்களை பார்த்த பிறகு அப்படின்னு இருக்கா. ஆ ஆ பார்த்த பிறகு, பிறகுனா ஆஃப்டர், பார்க்கிறதுனா சி, ஆஃப்டர் சி, ஆஃப்டர் சி எத? சிங்கத்தோட தூண்களை. த பில்லர்ஸ், தூண்னா பில்லர்ஸ் ஆஃப் லயன்ஸ், சிங்கங்களின் தூண்களை அப்படின்னு இருக்கு. சிங்கங்களின் அப்படின்னா ஆஃப் அப்படின்னா இன் அப்படின்னு அர்த்தம். இங்க சிங்கங்களின் அப்படின்னு இருக்குல்ல, அப்படின்னா of lions, the pillars of lions. எங்க பார்த்து தோன்றான்? கோயிலோட வாசல்ல. வாசல், கோயிலோட வாசல்ல என்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லலாமா? Entrance of the temple. இந்த இடத்துல ஆஃப் ஏன் போட்டோம்னா கோயிலின் வாசலில் அப்படின்னு இருக்கு. இன் அப்படின்னா ஆஃப் போடணும். இன்னா ஆஃப், உள்ள, இன் அப்படின்னு மீனிங். கோயிலின் வாசலில் அப்படின்னு சொல்லும்போது entrance of the temple. Temple அப்படின்னா கோயில், the temple அப்படின்னு யூஸ் பண்றோம். போன சென்டென்ஸ்ல the temple use பண்ணல, இங்க the temple use பண்றோம். ஏன்னு தெரிஞ்சுக்க போன வீடியோல போய் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. ஓடு அப்பா, அந்த சிங்கங்கள் நம்மை தின்றுவிடும். ஓடு அப்பா அப்படின்னு சொல்றாங்களா? ஓடு அப்படின்னா ரன், அப்பா அப்படின்னா டேட், ஃபாதர். ரன் ஃபாதர் அப்படின்னு சொல்றதை விட ரன் டேட் அப்படின்னு சொல்லலாமா? இல்லைன்னா டேட் ரன், அப்பா ஓடு அப்படின்னு சொல்றாங்க. டேட் ரன், ஓடு அப்பா. அந்த சிங்கங்கள் நம்மை தின்றுவிடும். அந்த சிங்கங்கள் ப்ளூரல்ல இருக்கு. அந்த அப்படின்னா தோஸ்.
These இல்ல, தீஸ்னா இந்தன்னு அர்த்தம், தோஸ்னா அந்த, அந்த சிங்கங்கள் அப்படின்னா those lions, lions, those lions நம்மை தின்றுவிடும். பாஸ்ட்ல சொல்ற, சாரி, ஃபியூச்சர்ல சொல்றாங்க, நம்ம தின்றுவிடும், பயந்து சொல்றாங்க, நம்ம தின்றுரும் அப்படின்னு. அப்போ will use பண்ணணும். Will eat, will eat தின்கிறோம், நம்ம தின்றோம். நம்மை அப்படின்னு சொல்லும்போது அஸ், நம்மை தின்றுவிடும் அப்படின்னா will eat us. Will ஏன் யூஸ் பண்றோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல வந்து திங்க போகுது அப்படின்னு சொல்லுது, அந்த பையன் வந்து பயந்துடுறான், நம்மளை தின்று விடுமோ அப்படின்னு. அதனால ஃபியூச்சர்ல will eat, தின்று விடும், அஸ் நம்மை. ஓடு அப்பா, டேட் ரன். அந்த சிங்கங்கள் those Lions நம்மை தின்றுவிடும், will eat us.
அவர் ஆறுதல் கூறுகிறார். அவை வெறும் சிலைகள், நமக்கு தீங்கு விளைவிக்காது. ஆறுதல் அப்படின்னா கன்சோல். அவர் ஆறுதல் கூறுகிறார் அப்படின்றப்போ he consoles. அவை வெறும் சிலைகள் அப்படின்னு இருக்கா? வெறும் அப்படின்னா ஜஸ்ட், சிலைகள் அப்படின்னா ஸ்டாச்சு. அவைகள் அப்படின்னு சொல்லும் போது தே அப்படின்னு சொல்லலாம். They are, அவைகள் எல்லாம், they are வெறும் சிலைகள், just statues. They are just statues. சிலைகள்னா statues. Idols அப்படின்னு சொல்லலாம். ஸ்டாச்சூஸ் அப்படின்னாலும் ஐடல்ஸ் அப்படின்னாலும் சிலைகள் தான். நமக்கு தீங்கு விளைவிக்காது. தீங்கு அப்படின்னா ஒரு எது விளைவிக்காது அப்படின்னா ஹார்ம், ஹார்ம் அஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் won't அப்படின்னா will not அப்படின்னாலும் won'tனாலும் ஒரே மீனிங் தான். ஹார்ம் அஸ் நமக்கு தீங்கு விளைவிக்காது. Won't அப்படின்னு சொல்லும் போதும் will நாட்னு சொல்லும் போதும் ரெண்டுமே சேம் மீனிங் தான். Will நாட்டோட கன்ட்ராடிக்ஷன் தான் won't. ஓகேவா?
அந்த சிங்க சிலைகள், அந்த சிங்க சிலைகள் நமக்கு தீங்கு விளைவிக்காது என்றால், ஃபர்ஸ்ட் லைனை பார்க்கலாம். என்றால் அப்படின்னா இஃப். அந்த சிங்க சிலைகள் அப்படின்னா those lions, lion statues.
அந்த சிங்க சிலைகள் நமக்கு தீங்கு விளைவிக்காது என்றால் அப்படின்னு இருக்கு. Do not harm us, தீங்கு விளைவிக்காது என்றால் அப்படின்னா do not harm us. Do not ஏன் சொல்றோம்? இப்பதான் அந்த பையன் சொல்றான் ப்ரெசன்ட்ல தீங்கு விளைவிக்காதுன்னா அப்படின்னு இப்ப சொல்றானா, அப்பனா டூ not ப்ரெசன்ட்ல யூஸ் பண்ணும்போது டூ not harm us, தீங்கு விளைவிக்காது என்றால் கடவுள் சிலைகள் மட்டும் எப்படி நம்மை ஆசீர்வதிக்க முடியும்? கடவுள் சிலைகள் அப்படின்னா காட் ஸ்டாட்யூஸ், ஸ்டாட்யூ மட்டும் எப்படி நம்மை ஆசீர்வதிக்க முடியும்? எப்படி அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கா? அப்போ கொஸ்டின் வேர்டு தான் ஃபர்ஸ்ட் வரணும். How, how மட்டும், மட்டும் இருக்கா, அது மட்டும் எப்படி நம்மளை ஆசீர்வதிக்க முடியும் அப்படின்னு கேக்குறாங்க. How only கடவுள் சிலைகள் அப்படின்னா ஸ்டாட்யூஸ் ஆஃப் காட் நம்மை ஆசீர்வதிக்க முடியும். Can bless us, can bless ஆசீர்வதிக்கிறது அப்படின்னா bless, அஸ்னா நம்மை, கேன்னா முடியும், ஆசீர்வதிக்க முடியும். How only statues of God can bless us, கடவுள் சிலைகள் மட்டும் எப்படி நம்மை ஆசீர்வதிக்க முடியும். இங்க ஸ்டாட்டூஸ் ஆஃப் காட் அப்படின்னா கடவுள் சிலைகள், ஐடல்ஸ் ஆஃப் காட் அப்படின்னாலும் கடவுள் சிலைகள் தான். சிலைக்கு ஐடல்ஸும் சொல்லலாம், ஸ்டாட்யூ அப்படின்னு சொல்லலாம். புரிஞ்சதா? தந்தை அவரது நாள் குறிப்பில் எழுதினார் அப்படின்னு இருக்கு. அந்த பையன் வந்து அப்படி சொன்னோட அவர் வந்து என்ன செய்யறாருன்னா அவரது நாட்குறிப்பில் எழுதுறாரு, எழுதினார் அப்படின்னு இருக்கு பாஸ்ட் டென்ஸ்ல. அப்போ எழுதுறதுக்கு ரைட்டு, எழுதினார் அப்படின்னு சொல்லும்போது ரோட்டா. தந்தை அப்படின்னா the father, the father ரைட்டுக்கு பாஸ்ட் ரோட். அவரது நாட்குறிப்பில் அப்படின்னு இருக்கு. இன் his diary, டைரியில எழுதினார். The father wrote in his diary. தந்தை அவரது நாட்குறிப்பில் எழுதினார். என்ன எழுதுறாரு? என் குழந்தையின் பதிலில் நான் இன்னும் பேசாமல் இருக்கிறேன். அந்த குழந்தை சொன்ன பதில்ல என்னால இதுவரை பேச முடியல அப்படின்னு சொல்றாரு. நான் இன்னும் பேசாமல் இருக்கிறேன் அப்படின்னா, பேசாமல் இருக்கிறேன் அப்படின்னா ஸ்பீச்லெஸ். நான் இன்னும் அப்படின்னா இதுவரை அப்படின்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ்ல சொல்றாங்க. ஐ ஆம், நான், ஸ்பீச்லெஸ், I am speechless.
ஸ்டில், நான் இன்னும் பேசாமல் இருக்கிறேன். I am still speechless. எதால? என் குழந்தையின் பதிலில். பதில் அப்படின்னா ரிப்ளை, பதில் சொல்றது, ரிப்ளை பண்றது. என் குழந்தையின் அப்படின்னா my child, at my child, child's is child's அப்படின்னு போடணும். ஏன்னா அவங்க குழந்தையோட பதில்ல தானே அவங்க வந்து இன்னும் பேசாமல் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சைல்டு, அப்போ எஸ் போடணும். ரிப்ளை பதில். I am still speechless still at my child's reply. At ஏன்னா இன், குழந்தையின் அப்படின்னு சொல்றாங்கல்ல, பதிலில் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இல் அப்படின்னா அட்டுன்னு யூஸ் பண்ணலாம், இன் அதுவும் யூஸ் பண்ணலாம். ரெண்டுல எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். குழந்தையோட பதில்னு சொல்லும்போது அட் my child's reply அப்படின்னு யூஸ் பண்றோம். இன்னைக்கு ஒரு அழகான story பார்த்தோம். இந்த ஸ்டோரியில இருந்து நம்ம வேர்ட்ஸோட மீனிங் கத்துக்கிட்டோம். சென்டென்ஸ் எப்படி மேக் பண்றது அப்படின்னு கத்துக்கிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.